வணக்கம் அன்பான சொந்தங்கள். உயிர்க்குமா இனியும் கவிதை. உள்ளத்தின் ஆழத்தில் உணர்வின் வேகத்தில் பள்ளத்தில் வீழ்ந்திட்ட பரிதாப உயிர்கள் உயிர்க்குமா இனியும்? உள்ளத்தின் ஆழத்தில் உணர்வின் வேகத்தில் பள்ளத்தில் வீழ்ந்திட்ட பரிதாப உயிர்கள் உயிர்க்குமா இனியும்? ஆழ வலிகள் அனுதாப கோலங்கள், ஆழ வலிகள் அனுதாப கோலங்கள், புதைகுழி மண்ணிலே புதைந்திட்ட பாப்பாக்கள், புதைகுழி மண்ணிலே புதைந்திட்ட பாப்பாக்கள் விதியாகி போனார்களா? விடுதலை இராணுவ கொள்ளி வைப்பா இது. விதியாக போனார்களா? விதியாக போனார்களா? இராணுவ கொள்ளி வைப்பா இது. உயிர்க்குமா சுவடுகள் உதிர்ந்த இலைகளாய் மீண்டும் துளிர்க்குமா? உயிர்க்குமா சுவடுகள் உதிர்ந்த இலைகளாய் மீண்டும் துளிர்க்குமா? இழந்த உறவுகள் வலிகள் மீண்டும் துளிர்க்குமா? இழந்த உறவுகள் வலிகள். காலச்சக்கர கடிகார ஓட்டம், காலச்சக்கர கடிகார ஓட்டம், கம்பலையும் கண்ணீருமாய் தோன்றிடும் மண்ணுக்கு தீர்வு கிடைக்குமா? காலச்சக்கர கடிகார ஓட்டம், கண்ணீரும் கம்பலையும் தோன்றிடும் மண்ணுக்குள் தீர்வு கிடைக்குமா? தீர்வு கிடைக்குமா? உயிர்க்குமா சுவடுகள் உள்வலி தெரியுமா? உயிர்க்குமா சுவடுகள் உள்வலி தெரியுமா? நெதிக்கும் சங்கடங்கள் நேர்மைக்கு அநீதியே, நெதிக்கும் சங்கடங்கள் நேர்மைக்கு அநீதியே. நன்றி, வணக்கம்.